சங்கீதங்களின் புத்தகம் நாற்பத்தி எட்டாம் அதிகாரம், சங்கீதம் நாற்பத்தி எட்டாம் அதிகாரம் பதினான்காவது வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம்.
இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன்.
ஆ. இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன்
சதா மரண பரியந்தம் நம்மை நடத்துவார்.
மரண பரியந்தமும் நம்மை நடத்துவார்.
ஆமென்.
ஹல்லேலூயா. இந்த பிப்ரவரி மாதத்துக்குள்ளாக கடந்து வந்திருக்கிறோம். பிரியமானவர்களே, உலகத்திலே எத்தனையோ விதமான ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் தேவன் பாராட்டின இரக்கங்களையும் பார்க்கிறோம். அதே நேரத்திலே நிரம்ப துர்ச்செய்திகளையும் மரண செய்திகளையும் நாம் பார்க்கிறோம். ஆகிலும் வேத வசனம் நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறது? இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன், நமக்கான தேவன். ஹல்லேலூயா. நம் மூலமாய் விளங்குகின்ற தேவன், நம்மை ஆசீர்வதிக்கின்ற தேவன். ஹல்லேலூயா. நமக்காக, எனக்காக, உனக்காக என்று தேவன் நம்மோடு கூட வாசம் பண்ணுகிற தேவன் சதா காலங்களிலும். வேதத்தில் ஒரு இடத்துல பார்ப்போம் என்று சொன்னால், நான் வானத்துக்கு நேராக என் கரங்களை உயர்த்தி இதோ என்றென்றைக்கும் ஜீவிக்கிறவராக இருக்கிறேன் என்று அவர் தம்மை குறித்து சொல்லுகிறதை பார்க்கிறோம். சுவாசிக்கிறீங்களா? இவர் என்றென்றைக்கும் ஜீவிக்கிறவராகவே இருக்க இருக்கிறவராகவே இருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நான் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர் என்றும், நானே ஆதியும் அந்தமுமாய் இருக்கிறேன் என்றும், நான் என் முதலும் முடிவுமாக இருக்கிறேன் என்றெல்லாம் ஆண்டவர் சொல்லுகிறது என்பது நமக்கு ஆதாரம்.